இஸ்லாமிய சாதிகளுக்கு ஏழு புள்ளி சதவீதம் தனி இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது. வணக்கம் என் இனிய தமிழர் குடி உறவுகள். தமிழ்நாடு அரசு இடஒதுக்கீடு பட்டியலில் பிற்படுத்த பட்டியலில் உள்ள இஸ்லாமியர்களுக்கு மூணு புள்ளி ஐந்து சதவீதம் தனி இட ஒதுக்கீடு தற்போது நடைமுறையில் உள்ளது. இதை யார் கொண்டு வந்தார் என்றால் முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் தனி இட ஒதுக்கீடு கொண்டு வந்தார். அதாவது இஸ்லாமியர்கள் ஒரு விசுவாசமாக இருப்பதால் இதை கொண்டு வந்தார். இப்போது இஸ்லாமிய அமைப்புகள் ஒன்று சேர்ந்து முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு ஒரு கோரிக்கை வைத்துள்ளார். என்ன கோரிக்கை? இஸ்லாமியர்கள் மக்கள் தொகை நாங்கள் அதிகமாகிவிட்டோம், எங்களுக்கு மூன்றரை சதவீதத்தில் இருந்து ஏழு சதவீதம் தனி இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார். கோரிக்கை வைப்பது அவர்கள் உரிமை, அதை நம்ம வேண்டாம் என்று எதிர்க்கவில்லை. ஆனால் முதல்வர் நிச்சயம் இந்த ஏழு சதவீத இடஒதுக்கீடு வழங்குவார். ஏனென்றால் இஸ்லாமியர்களின் அவர் தூதர், இறை தூதர். இஸ்லாமியர்களுக்கு மு க ஸ்டாலின் இறை தூதர். யாரோ ஒரு தலைவர் சொன்னார், நபிகள் நாயகத்துக்கு அடுத்தது இவர் தான். அது மாதிரிதான் முதல்வர் அவர்களே, இஸ்லாமியர்களுக்கு ஏழு புள்ளி ஏழு சதவீதம் நீங்கள் கொடுப்பதாக இருந்தால் பொது பட்டியலில் போய் கொடுங்க, எங்க பிசி பட்டியலில் கொடுக்க வேண்டாம், பிற்படுத்தோர் பட்டியலில் கொடுக்க கூடாது. சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுக்காமல் தனி இட ஒதுக்கீடு வழங்கக்கூடாது. சமீபத்தில் அந்த அருந்தியருக்கு மூன்று சதவீதம் தனி ஒதுக்கீடு கொடுத்தாங்க. இதனுடைய தீர்ப்பு சுப்ரீம் கோர்ட்ல தமிழ்நாடு அரசுக்கு ஆதரவா விழுந்து விட்டது. அதாவது மாநில அரசு பார்த்து யாருக்கு வேணாலும் தனி இட ஒதுக்கீடு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு தீர்ப்பை சொல்லிட்டாங்க. அதை இப்ப இவங்க கெட்டியா புடிச்சுக்கிட்டாங்க. இதை நாங்கள் எதிர்க்கிறோம். சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுக்காமல் யாருக்கும் தனி இட ஒதுக்கீடு வழங்கக்கூடாது என்பது. அடுத்தது பாத்தீங்கன்னா பிற்படுத்தோர் பட்டியலில் உள்ள சாதி பட்டியல் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் பிறமொழியாளர்கள் வந்து உள்ளே வந்து விட்டார்கள். பூர்வீக தமிழர் குடி கிடைக்க வேண்டியதெல்லாம் இவங்க அள்ளிட்டு போறாங்க. இதுல இன்னும் உங்களுக்கு தனி இட ஒதுக்கீடு கொடுத்தா முப்பது சதவீதம் வருது. அதுல ஏழு சதவீதம் இஸ்லாமியர்கள் சாதிகளுக்கு கொடுத்துட்டா இருபத்தி மூணு சதவீதம் தான் இருக்கும். இருபத்தி மூணு சதவீதத்துல பிறமொழியாளர்கள் எவ்வளவு இருப்பாங்க? அப்ப பூர்வீக குடிகளுக்கு என்ன இருக்கு என்பதுதான் என் கேள்வி. தமிழ்நாட்டுல சிறுபான்மை நல வாரியம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது இஸ்லாமியர்களுக்கு இருக்கு. வெளிமாநிலத்திலிருந்து குடியேறுறவர்கள் இந்த சிறுபான்மை ஆணையத்துல உறுப்பினர் ஆகுறாங்க. ஆகுறாங்களா இல்லையா?
அப்ப அவங்களுடைய ஜனத்தொகை எவ்வளவு என்பது தெரியுமா தெரியாது? இது வந்து மு க ஸ்டாலின் நல்லா தெரியும். வெளிமாநிலத்திலிருந்து குடியேறவர்கள் எவ்வளவு பேர் வருஷா வருஷம் குடியேறாங்கிறது இந்த சிறுபான்மை நலவாரியத்துக்கு தெரியும். இதை தான் நாங்க சொல்றோம். பெரும்பான்மையான பூர்வீக குடிகளை இவங்க கணக்கெடுக்கல. இது மாதிரி சிறுபான்மை நல வாரியம் அப்படின்னு இருக்கிற இன்னும் நிறைய வாரியம் இருக்கு, அது அடுத்தது வர்றேன். ஒவ்வொன்றா இவங்க கையில வச்சுக்கிட்டு இந்த மக்கள் தொகையை இவங்க கணக்கெடுத்துக்கிறாங்க, தன் கட்சியில சேர்த்துக்கிறாங்க, நமக்கு ஆதரவா திட்டமிட்டு இது உருவாக்கப்படுகிறது. மக்களே, நீங்கள் தான் இதற்கு காரணம். நன்றி, வணக்கம்.